நாம் இப்பொழுது குளிப்பது எப்படி என்பதை பற்றி பார்க்க போகிறோம். உண்மையில் நம்மில் பல பேருக்கு எதற்காக நாம் குளிக்கிறோம் என்றே தெரிவதில்லை. நாம் குளிப்பது அழுக்கு போவதற்கா என்றால் நிச்சயம் இல்லை. சரி, பின் எதற்கு தான் தினமும் நாம் குளிக்கிறோம் என்று கேட்கிறீர்களா? குளியல் என்பது குளிர்வித்தல் ஆகும். குளிர்வித்தல் என்பது மருவி குளியல் என்று மாறியது. மனிதர்களுக்கு உள்ள 75% நோய்களுக்கு முக்கிய காரணம் அதிகப்படியான உடல் வெப்பம். இரவு தூங்கி எழும்போது நமது உடலில் வெப்பக்கழிவுகள் தேங்கி இருக்கும். காலை எழுந்ததும் இந்த வெப்பக்கழிவை உடலில் இருந்து நீக்குவதற்காக குளிர்ந்த நீரில் குளிக்கிறோம். வெந்நீரில் குளிப்பது தவறு. எண்ணெய் குளியலின் போது மட்டுமே மிதமான வெந்நீர் பயன்படுத்த வேண்டும். குளிர்ந்த நீரை அப்படியே எடுத்து தலையில் ஊற்றிவிடக் கூடாது. இது முற்றிலும் தவறான விஷயம். நீரை முதலில் காலில் ஊற்ற வேண்டும். பின் முழங்கால், இடுப்பு, நெஞ்சு பகுதி என இறுதியாகத்தான் தலையில் ஊற்றி குளிக்க வேண்டும். எதற்கு இப்படி என்று கேட்கிறீர்களா? காலில் இருந்து ஊற்றினால்தான் வெப்பம் கீழிருந்து மேல் எழும்பி விழி மற்றும் காது வழியாக வெளியேறும். நேரடியாக தலைக்கு ஊற்றினால் வெப்பம் கீழ்நோக்கி சென்று வெளியில் போக முடியாமல் உள்ளேயே சுழன்று கொண்டிருக்கும். இப்பொழுது நம் முன்னோர்களின் குளியல் முறையை கண்முன்னே கொண்டு வருவோம். குளத்தில் ஒவ்வொரு படியாக இறங்குவார்கள். காலில் இருந்து மேல் நோக்கி குளிரும் வெப்பம் கீழிருந்து மேல் எழும்பி இறுதியில் தலை முங்கும் போது கண், காது வழியாக வெப்பம் கழிவுகள் வெளியேறிவிடும். குளம் அல்லது ஆறுகளில் இறங்குவதற்கு முன்பு அவர்கள் ஒன்று செய்வார்கள். நீங்கள் கவனித்ததுண்டா? உச்சந்தலைக்கு சிறிது நீரை எடுத்து தீர்த்தம் போல் தெளித்துவிட்டு இறங்குவார்கள். இது எதற்கு என்றால் உச்சந்தலைக்கு அதிக சூடு ஏறக்கூடாது என்பதற்காக தான். சிரசு எப்பொழுதும் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். எனவே உச்சியில் சிறிது நனைந்து விட்டால் குளத்தில் இறங்கும்போது கீழிருந்து மேலாக எழும் வெப்பம் சிரசை எனும் பகுதியை தாக்காமல் காது வழியாக வெளியேறிவிடுகிறது. நம் முன்னோர்களின் ஒவ்வொரு செயலுக்கும் ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு. குளித்துவிட்டு சிறிது நேரம் ஈரத்துணியோடு இருப்பது மிக நல்லது. பித்தம் நீங்கி பிராணவாயு அதிகரித்தால் அனைத்து நோய்களும் ஓடிவிடும் என்பார்கள். புத்தி பேதலிப்பு கூட சரியாகிவிடும். குளியலில் இத்தனை விஷயங்கள் இருக்கும்போது குளியலறை என்றாலே அதில் ஒரு ஹீட்டர் இல்லாமல் எந்த ஒரு குளியலறையும் இருப்பதில்லை. இப்படி சுடு தண்ணீரில் சோப்பும் ஷாம்பும் போட்டு குளித்துக் கொண்டிருந்தால் நம்மை நோய் தாக்காமல் வேறென்ன செய்யும்? அதிலும் குளிப்பதற்கு மிக நல்ல நேரம் சூரிய உதயத்திற்கு முன்பே குளிக்க வேண்டும். குளிக்க மிக சிறந்த நீர் சாதாரண குளிர்ந்த நீர்தான். குளித்தல் குளிர்வித்தல். குளியல் அழுக்கை நீக்க அல்ல, உடலை குளிர்விக்க என்பதை நாம் உணர்ந்து இனிமேலாவது குளிர்ந்த நீரில் குளித்து பயன்பெறுவோம். இந்த தகவலை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஆனா Subscribe பண்ண மட்டும் மறந்துடாதீங்க.